செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக அன்றாடம் நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றியும் அதனுடைய செய்திகளுடைய தன்மைகளை பற்றியும் அதில் நாம் சிந்திக்கக்கூடிய அந்த விஷயங்கள் பற்றியும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நம்முடைய இந்த இந்திய திருநாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதனுடைய முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒன்றியத்திலே ஆட்சி அமைக்கக்கூடியது யார் என்பது பற்றி பரபரப்பான பல விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த தேர்தலினுடைய வாக்கு விகிதம் என்பது கணிசமான அளவிலே வந்து அதிகரித்து இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்டு ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதிலேயும் யாருடனும் கூட்டணி வைக்காமல் நாற்பது தொகுதிகளிலும் தனியாக தனித்து நின்று போட்டியிட்டு மூன்று புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகள் பெற்றிருப்பதை நாம் அறிந்தோம். அந்த அடிப்படையில் இப்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் சீமானவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாக்கு விகிதம் என்பது தற்போது பெருவாரியான மக்கள் மத்தியிலே ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கின்றது. மொட்டு மொத்தமாக முப்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் பெற்று கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஒன்று ஒம்பது சதவீத அளவுக்கு வந்து வாக்குகள் பெற்று ஒரு மாநிலத்தினுடைய ஒரு கட்சியாக இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. ஒரு மாநிலத்தினுடைய கட்சியாக அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எட்டு சதவீதத்திற்கு அதிகமாக வாக்குகள் இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் தற்போது எட்டு புள்ளி ஒன்று ஒம்பது சதவீத வாக்குகள் பெற்று நாம் தமிழர் கட்சி ஒரு மாநிலத்தினுடைய கட்சியாக இடம்பெற்றிருக்கிறது என்பது இன்றைக்கு பெருவாரியான மக்கள் மத்தியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கின்றது. இன்னும் நாம் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு தொகுதிகளில் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வந்து பெற்றிருப்பதை நாம் வந்து அறிய முடிகின்றது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொகுதிகளுக்கு மேலே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஓட்டு வங்கியினுடைய அந்த லிஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூன்றாவது இடத்திற்கு வந்து இந்த நாம் தமிழர் கட்சி வந்து வந்திருக்கிறத பார்க்க முடியும். அதிமுக, பாஜக, அது மாதிரி வந்து பாமக, அது மாதிரியான கட்சிகளை வந்து ஓரம் கட்டிவிட்டு மூன்றாவது இடத்திற்கு வந்து ஒரு எட்டு தொகுதிகளில் வந்து வந்திருக்கிறது நாம் வந்து அறிய முடிகின்றது. இப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாக்கு விகிதம் என்பது கணிசமான அளவில் வந்து உயர்ந்திருப்பதை நாம் வந்து அறிய முடிகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்காக அந்த சின்னங்கள் ஒதுக்கக்கூடிய அந்த விஷயத்தில் பார்த்தோன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியினர் வந்து கேட்கக்கூடியது வந்து கரும்பு விவசாயி என்ற அந்த சின்னத்தை வந்து அவங்க வந்து கேட்கிறாங்க. ஆனால் நீதிமன்றம் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்த நாம் தமிழர் கட்சியினர் கேட்ட அந்த சின்னத்தை வந்து இவர்களுக்கு கொடுக்காமல் கர்நாடகாவை சேர்ந்த இன்னொரு ஒரு கட்சிக்கு வந்து அந்த சின்னம் வந்து ஒதுக்கப்படுகின்றது. அவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்புமனு தாக்கலுக்கு ஒரு நாட்களுக்கு முன்னால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமானவர்கள் என்ன பண்ணுறான்னு சொன்னால், நீதிமன்றத்தை அணுகி அந்த சின்னம் வந்து எங்களுக்கு வேண்டும் என்று போகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் கூட தேர்தலுக்கு முன்னால் ஒரு இருபது நாட்கள் முன்னாடி தான் வந்து இவர்களுக்காக வேண்டி அந்த மைக்கு சின்னம் வந்து ஒதுக்கி கொடுக்கப்படுது. இவர்கள் கேட்ட அந்த சின்னம் வந்து புறக்கணிக்கப்படுது. கரும்பு விவசாய சின்னம் இவர்கள் கொடுக்கப்படாமல் புதிதாக ஒரு மைக்கு சின்னத்தை வந்து இந்த கட்சிக்கு வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. சீமான் அவர்கள் வந்து பேசும்போது இந்த மாதிரி வந்து சின்னம் கொடுக்கப்படாமல் புறக்கணிக்கப்படுவதற்கு முழு முதற் காரணம் வந்து பாஜக தான். அப்போ இப்போ வந்து அது மாதிரியான புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டு குறுகிய நாட்களில் வந்து அந்த சின்னத்தின் மூலமாக வந்து மக்களிடத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து போகிறாங்க. அந்த குறுகிய காலத்தில் வந்து அவர்கள் இவ்வளவு வாக்குகளை வந்து மக்கள் மத்தியில் வந்து அறுவடை செய்கிறாங்கன்னு சொன்னால் தெளிவாக ஒரு விஷயம் வந்து மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த மதச்சார்பற்ற அந்த ஒரு விஷயம் தான் ஒரு முக்கியமான ஒரு காரணம். பல நேரங்களில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய வந்து பேச்சையை வந்து பேசியிருக்கிறார் சீமான். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் வந்து கிறிஸ்தவர்களும் வந்து சாத்தானுடைய பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் வந்து சிறுபான்மை சமூகத்திடம் வந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்து வருது. அப்படி கடுமையான எதிர்ப்புகள் வரும்போது அது வந்து அவர் பின்வாங்குறார். நான் வந்து அந்த அர்த்தத்தை சொல்லலை என்று சொல்லி பின்வாங்கக்கூடிய நிலையில வந்து நான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவ்வாறு இல்லாமல் ஒரே மாதிரியாக இது மாதிரி வந்து பிஜேபிக்கு எதிராக மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய, பாஜகவுக்கு எதிராக வந்து அரசியல் களம் காணக்கூடிய சீமான் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கணும்னு சொன்னால், முழுக்க முழுக்க சிறுபான்மையினருடைய அந்த ஆதரவு வந்து அவர்களுக்கு வந்து இருக்கணும். சிறுபான்மையினருடைய விஷயங்களை பற்றி வந்து இது மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசுறது, அது மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பாஜகவை மதம் சார்ந்த ஒரு கட்சியை எதிர்த்து இன்றைக்கு அரசியல் களம் கண்டார் அப்படின்னு சொன்னால், அவருடைய கொள்கை என்ன? திராவிட கட்சி இல்லாமல் வந்து உருவாக்கணும் அப்படின்ற ஒரு இதை முன்னோக்கி வந்து போகும்போது மக்கள் மத்தியில் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி தான். அவருடைய கொள்கையை வந்து நான் தனித்து நின்று தான் வந்து இது மாதிரி இருக்கணும், யாரிடத்துலேயும் வந்து கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று மக்கள் மத்தியில் வந்து களத்தை சந்திக்கணும் என்ற அந்த ஒரு விஷயம் வந்து மக்களால் எப்படி பார்க்கப்படுதுன்னு சொன்னால் நல்ல ஒரு முன்னேற்றமாக வந்து பார்க்கப்படுது. மும்பையில் வந்து என்ன பண்ணுறாரு சொன்னால், பிஜேபி கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கு வந்து ஆதரவு அப்படின்ற மாதிரி போயிட்டார். அப்போ அது சம்பந்தமாக அவர் இடத்துல கேட்கும்போது அவர் தமிழர் என்ற ஒரு காரணத்தினால நான் ஆதரித்தேன் என்று சொல்லும்போது மக்கள் மத்தியில் வந்து ஒரு கடுமையான எதிர்ப்புகள் ஏற்படுது. இது எதுக்காக நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம்னு சொன்னால், அவருடைய நிலைப்பாடு என்பது வந்து தெளிவாக இருக்கணும். பிஜேபிக்கு வந்து ஆதரவு அதை நான் தமிழனால நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் முழுமையாக ஒரு தெளிவான ஒரு வந்து அரசியல் வந்து களம் காணணும் அப்படின்றதான் வந்து மக்களினுடைய ஒரு பார்வையாக வந்து இருக்குது. இன்னும் சில நேரங்களில் வந்து சீமானை பற்றி மக்கள் சொல்லும்போது ஒரு பாஜகவினுடைய வந்து ஒரு பி டீமாக தான் இருக்கிறாரு, ஓட்டுகளை பிரிப்பதன் மூலமாக வந்து பாஜக வந்து ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு பி டீமாக செயல்படுறாரு என்ற ஒரு கருத்துக்கள் இருக்கும்போது கூட அவர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னால் அது மாதிரி எல்லாம் வந்து இல்லை என்று எதிர்கருத்து வைக்கக்கூடியதை நான் பார்க்க முடியும். அப்போ நான் மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்பது இந்த நாட்டில் வந்து பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார். அப்போ அவரவர்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் வந்து எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் வந்து பின்பற்றப்படுவதற்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து தமிழக மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தமிழகத்தில் திமுக தலைமையிலான அந்த கூட்டணி ஆட்சி வந்து நாற்பதற்கு நாற்பது என்று வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயமாக இல்லை. ஒட்டுமொத்த இந்திய அரசியல் அளவில் வந்து பேசுபொருளாக இருக்குது. நாற்பதற்கு நாற்பதிலும் தெளிவான ஒரு வெற்றியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மதம் சார்ந்த அந்த அரசியலை வந்து ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருடைய அந்த மதத்தை பின்பற்றுவதற்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது, அவர்கள் மதம் சார்ந்த விமர்சனங்கள் தேவையற்ற விமர்சனங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுல மக்கள் தெளிவாக தமிழக மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த திமுகவினுடைய வெற்றி வந்து காமிக்குது. அப்போ எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடைய மதம் பின்பற்றக்கூடிய விஷயம் என்பது அதில் வந்து அரசியல் கட்சியினோட தலையீடு இருக்கக்கூடாது. மக்களை வந்து ஆட்சி பண்ணுறாங்கன்னு சொன்னால் மக்களினுடைய அந்த முன்னேற்றத்திற்கான வியூகங்கள் தான் வந்து முக்கியமான ஒரு பொருளாக வந்து பார்க்கப்பட வேண்டும் என்பது தான் தமிழக மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழகத்தில் எப்படியாவது வந்து மதத்தை வைத்து கால் ஊன்றி விட வேண்டும் என்று கனவு காண்கின்ற இந்த பாஜகவுக்கு தமிழகத்தில் எந்த ஒரு தொகுதியிலுமே வெற்றி கிடைக்கல. மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அடியை வந்து தமிழக மக்கள் கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் அப்போ அதற்கு எதிராக ஒரு மாற்று களம் காணக்கூடிய சீமான் அவர்களுடைய இந்த நாம் தமிழர் கட்சியை வந்து நாம் எப்படி இந்த நேரத்தில் நாம் வந்து மக்களுடைய பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டமாக இருக்கணும். இப்போ தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னால் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் எந்த ஒரு நிலையிலும் வந்து பாஜகவினுடைய ஆதரவு என்ற நிலைக்கோ அது மாதிரி வந்து மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு நிலைக்கு இல்லாமல் அழகான முறையில் வந்து மக்களுக்கான ஒரு அரசியலை வந்து கொடுக்கும்போது இன்னும் வந்து கணிசமான ஒரு வாக்கு சதவீதங்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அந்த தேர்தலினுடைய அந்த அரசியலினுடைய நிலைப்பாடுகள் மக்கள் நலன் சார்ந்து அமைய வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும் என்பதை சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.